பூபாளம் புதுக்கோலம். வைகறை மேகங்கள் வணங்கி வழிவிட, தாமரை மலர்கள் குவிந்து வழிபட, நாணம் களைந்த புதுமணப் பெண்ணாய் வானம் எழுந்த பகலவனால் பூபாளம் புதுக்கோலமானது.
களைத்த நிலா கண்மயங்கிச் சாயும் போதை நேரம். கடற்குளித்த ஆதவன் அலங்கரித்துக் கிளம்பும் ஆரம்ப நேரம். கூட்டை பூட்டி புட்கள் புறப்படும் புலம்பல் நேரம். படுக்கை விரிப்புகள் கசங்கிக் கலைந்து கற்பிழந்த நேரம். எல்லைப்புற வீரனாய் கொல்லைப்புறம் போகும் அவசர நேரம். கழுத்தை கோர்த்த துணையின் கரம் அழுத்தும் சுமையாகும் சலிப்பின் நேரம். விடுமுறையில் விரைந்து வரும் விருப்பமில்லா வெறுப்பின் நேரம். காமமும் பசியும் சமயத்தில் வந்து நிற்கும் வம்படி நேரம். நடைப்பயிற்சிக்கு தடை கேட்டு வழிந்து நிற்கும் களைப்பு நேரம். படிக்கும் பிள்ளையை படுக்க அழைக்கும் கவர்ச்சி நேரம். கற்பனையை புணர்ந்து கவிதையை பிரசவிக்கும் களிப்பு நேரம்.